எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம், தை மாதம் ஆறாம் நாள், சந்திர தரிசனம், வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாள் குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் கீர்த்தி நாம யோகம். இன்றைய யோகம் சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் பாலவம். மூன்று மணிக்கு பிறகு கௌளவம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். இரண்டு மணி வரை திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நம் அனைவராலும் பெரும்பாலும் ஒரு தொந்தரவு, ஒரு சுகமின்மை, ஒரு வெற்றி பெற முடியாத ஒரு நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் எதை நோக்கி வருதுன்னா மனது காரணம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளும். மனது என்றால் சந்திரன். நம்மை ஆள்கின்ற கிரகம், நம்மை வாழ வைக்கின்ற கிரகம், நம்மளை நித்த நித்தம் ஒரு பொழுதை கடக்கின்ற கிரகம் எது என்றால் சந்திரனே. அப்போ நம்மளை உடனடியாக முடிவு கொண்டு வருவர் யாரு? சந்திரன். அப்ப அந்த சந்திரனோட தரிசனம் மீண்டும் வருகிறார் இல்லையா, தேய்ந்து வளர்கின்ற நிலைமைக்கு மூன்றாவது முறையா வரும்பொழுது அந்த ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை தான் அந்த பிறை தெரியும். அடிவானத்தில் மேற்கு அடிவானத்தில் தெரியும். அப்போ கையில் சில பொருட்களை, ஒரு பணமோ செல்வமோ நகையோ ஏதோ ஒன்று வைத்துக்கொண்டு, இல்லை உணவுப் பொருட்கள் ஏதேனும் ஒரு உணவுப் பொருள், ஒரு முக்கிய முக்கியமா சொல்ல போனா ஒரு இனிப்பு பொருள் வச்சு நீங்க மனதார அந்த மூன்றாம் பிறையை பார்த்து, ஐயனே அவரு ஒரு தெய்வம் தானே, அவரு ஒரு கிரகம் தானே, அன்றாட பணி செய்து கொண்டிருக்கிறவர் தானே. இப்ப நம்ம சூரியனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ சந்திரனுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். பௌர்ணமிங்கிறத விட வளரும் சந்திரனுங்கிறது ஒரு வாய்ப்பை தருகின்றது இல்லையா? வளர்ப்பிறை பாருங்க. அந்த வளர்ப்பிறையில நம்ம அவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டுதல், எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு கிடைக்கல, கிடைச்சிருச்சு, சந்தோஷம், நன்றி, இது மாதிரி சொல்லி அதை கேட்டு நம் தாய் வயதை ஒத்திருக்கிறவர்களுக்கு இந்த பட்சணத்தை நம்ம வாங்கியிருக்க இனிப்பு மட்டுமே கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது மிக சிறப்பை தரும். கண்டிப்பா வளருவீங்க. ஒரு ஒரு மாதமும் செய்து பாருங்கள், வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுங்க. தாய் இல்லைங்க, ஓகே, அந்த வயது ஒத்த அம்மா கிட்ட கொடுங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க. இதுதான் இங்க ஹைலைட். இதை தான் பண்ணணும். ஒன்று இல்லாமல் போகாது. அதுக்கு மாற்று பொருள் கொடுத்துருக்கு இல்லை, அந்த மாற்று திட்டத்தை செயல்படுத்தும் போது நீங்கள் வெற்றி அடைய முடியும். உங்களுக்கு நான் சொல்றேன், நாங்க நாங்க பண்றதை உங்களுக்கு சொல்றோம். அப்படி ஜெயிக்க முடியுதுங்களா? ஜெயிக்கிறாங்களா? கண்டிப்பா ஜெயிக்கிறாங்க. என்ன என்ன இல்லை, மூன்றாம் பிறை வழிபாட்டுல எல்லாமே கிடைக்குங்க. ஆப்ட், அதாவது எது வேணும்னு கேட்கவே தேவை, நம்ம நின்று அவங்கள பார்த்தாவே போதும், அத்தனையும் கிடைக்க பெறும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசி பலன்களுக்கு போலாமா? மேஷராசி என்பவர்களுக்கு இதனால் ஒரு வெற்றிகரமான நாள். எல்லா வகையிலும் ஏற்றமும் மாற்றமும் உண்டு. கிரகங்கள்லாம் சிறப்பா வந்து நிக்குது. அது சனியை விட்டுருங்க, சனீஸ்வர பகவானை விட்டுருங்க. ராசி அதிபதி எங்க இருக்கார்? பத்தாம் இடத்துல வந்துட்டாரு. தொழிலில் ஒரு கை பாக்குறார், தொழில நிரந்தரமாக பாடுபடுறார். நீங்க தான் அதுக்கு ஒத்துழைப்பு பண்ணணும், புரியுதுங்களா? சோம்பலை விடுத்து எழுந்து வெற்றி நடை போடுங்கள். இந்த நாளில் சிறப்புகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். நலமுடன் இருக்கு வாழ எத்தனை வழி இருக்கோ அத்தனை வழி உங்ககிட்ட வந்து சேரும். அதாவது என்னன்னா, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்திருக்காரு ராசி அதிபதினு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா கூட யாரா இருக்காங்க? நாலு கூடையோர் இருக்காரு, ரெண்டு கூடையோர் இருக்காரு. ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்ப இங்கிருந்து என்ன படு கிடைக்கின்ற பார்வைகள் நேரடியா உங்க ராசியிலிருந்து அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து கிடைக்கின்ற பொருள் முயற்சி, முயற்சி செய்தால் அது கிடைக்குமா? கிடைச்சா நலமா இருக்க முடியுமா? அப்படி பாருங்க. நலம் கிடைக்க வாழ்த்துக்கள், நலமுடன் வாழவும் வாழ்த்துக்கள். இந்த நாளில் முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டு. மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றமும் உண்டு. எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க வச்சதுதான் சட்டம், நீங்க செய்யறதான் வேலை. இந்த நாள் சிறப்பான நாள்.
கடகராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மனபயம் விட்டு விலகாது. பயம் தேவையில்லை. மனதை கட்டுப்படுத்துங்கள், உணவுகள் கட்டுப்படுத்தி இருங்க, நீரை அதிக அளவில் அருந்துங்கள். இனி வருகின்ற காலங்கள் உங்களுக்கு நீர்த்தன்மையால் பிரச்சனை வருவதற்காக இருக்கிறது. கவனமுடன் பயணம் செய்வது சிறப்பை தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, பரிசுகள் கொண்டாட்டங்கள் உண்டு. அதே மாதிரி கிரகம் வந்து சூப்பராகவே இருக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் இணைஞ்சிருப்பதும் ஒரு சிறப்பு. அப்போ உங்களுக்கு லாபமும் உண்டு, விரயமும் உண்டு. புரியுதுங்களா? எல்லா விஷயமும் கிடைக்கும். ஒரு கூட்டு கலவையா கிடைக்கிற ஒரு நாள். இந்த நாள் உங்களுக்கான மதிப்பெண்கள் சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, ஆசைகள் நிறைவேறும். எத்தனை ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். சொல்லுவாங்களே, ஆசைகள் படப்பட எல்லாமே எல்லா விஷயமும் கிடைக்கும். எல்லா விதமான வெற்றியும் உங்களை வந்து சேரும். எல்லா எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. இருந்தாலும் இந்த வெற்றியெல்லாம் உங்ககிட்ட உங்கள் காலடிக்கு வருகின்ற காலம் வந்து கணிந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்கள் இதனால் சிறப்பான நாள். வாழ்க்கையை வாழ்வதற்கான நாள் என்று வச்சுக்கோங்க. நீங்க இன்னைக்கு செய்யலாம், எந்த விதமான முயற்சியும் செய்ய முடியும். வீடு, மண்மனை ரியல் எஸ்டேட் பண்றவங்க, துலாம் ராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் பண்றவங்க சிறப்பான லாபம் கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாம ஒரு லாபம் வந்து சேரும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இதனால் சிறப்பான மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். எல்லா விதமான ஏற்றமும் உண்டு. இப்ப என்ன நடக்குது, நீங்க எந்த எதை நோக்கி பயணம் பண்றீங்களோ அது உங்ககிட்ட வருது. பக்தியா போறீங்கன்னா பக்தி வரும், வேலையா போறீங்கன்னா வேலை வரும், தொழிலா போறீங்கன்னா தொழில் வரும், பணமா போறீங்கன்னா பணம் வரும். நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்றீங்களோ அந்த பயணம் மூன்றாம் இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது கூட செவ்வாயும் சேர்ந்திருக்கிற ராசியதிபதியும் சூரியனும் சேர்ந்திருக்கும் போது என்னன்னா ஒரு கூட்டுக்கள், ஒரு காம்பினேஷனான ஒரு பவர் தான். இப்போ இப்ப நீங்க செய்யறது கண்டிப்பா வெற்றி அடையும். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள். இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போயிடும். ஏற்கனவே இருக்கிற பொருளை இன்னொன்னு வாங்க சொல்லும். வீண் செலவு வீண் விரயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. மகர ராசி என்பவர்களுக்கு இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. இப்ப வந்து இருக்கிற கிரகம் எல்லாம் ஏறி உட்காந்துருச்சு, உங்களை வழி நடத்தாம போயிடாது. சூரியன் உங்களை கண்டிப்பாக கண்கொத்தி பாம்பாக அடிச்சா திருத்திடுவார். நீ தூங்கவே முடியாது. அஞ்சாச்சா ஏஞ்சிரு, வா வெளியில வா, வெளியில வா, வேலைக்கு வா அப்படின்னு அவரே உங்களை கூட்டிட்டு போவார். அந்த அளவுக்கான கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு அப்படி இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு இந்த நாளும் சிறப்பான நாள். எல்லா முயற்சியும் வெற்றி பெறும்.
கும்பராசி என்பவர்களுக்கு இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. ஆர்வம் மிகுதியால் நீங்க செய்கின்ற வேலை புரியுங்களா? ஆர்வம் வேற, அறிவு வேற. ஆர்வப்பட்டு ஆர்வ கோளாறா எதுவும் செஞ்சிடக்கூடாது, புரியுதுங்களா? எல்லாமே ஒரு முடிவு பண்ணி திறமா முடிவெடுத்து இதை செய்தால் வெற்றி நிச்சயம் என்று நீங்க போகும்பொழுது நீங்கள் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீனராசி என்பவர்களுக்கு இதனால் சிறப்பு, மனத்தெளிவு எல்லாமே. இத்தனை நாள் இருந்த மனப்போராட்டங்கள்லாம் மாறிடுச்சுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இந்த நாள்ல நீங்க எடுக்கின்ற முடிவுல ஜெயிப்பீங்க, அதுதான் விஷயம். ஆனால் வண்டி வாகன பயணங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மூணில் வந்து தேவையற்ற கிரகம் இருக்கிறது அப்படின்னும் போது உங்களை அவசரமா போக சொல்லும், கரெக்ட் டைமுக்கு போக சொல்லாது. படபடன்னு அந்த நிமிஷத்துக்கு கிளம்பி போயிடுவீங்க. அங்க போனால் ஃபங்க்ஷன் லேட்டாக தான் ஆரம்பிக்கும். ஆனா முன்னாடியே நம்ம முன் வரிசைக்கு போகணும்னு நினைப்பீங்க. எல்லாருக்கும் முன்னாடி போய் நின்று நின்று அந்த பேரை நீங்க உங்களுக்கு தக்க வச்சுன்னு நினைப்பீங்க. அதெல்லாமே நல்ல பழக்க வழக்கம் தான். அதுக்குன்னு பதட்டப்பட்டு எதுவும் செய்ய தேவையில்லை. வெற்றிகள் உங்களுக்கு தேடி வருகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.